துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள். தமிழக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று மாவட்ட செயலாளரும் சமூக நலத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி பினரையண்ட் நகர் பகுதி திமுக செயலாளரும் மாநகராட்சி நகர அமைப்பு குழு தலைவருமான ராமகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நாற்பத்தி ஐந்தாவது வார்டில் உள்ள மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஐம்பது நபர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சுப்பிரமணியன், கல்யாணி, சிவசுப்பிரமணியன், ரஜினி, முருகன், சிம்பு, சிவா, ஐயப்பன், விவசாய அணி பெரியநாயகம், நெசவாளர் அணித்துறை நிர்வாகிகள் நாகலிங்க தேவர், முருகானந்தம், ராபின்சன், ராபின், தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை மற்றும் திமுகவினர், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கழகத்தின் பெண் சிங்கம் அக்கா கீதா ஜீவன் அவர்களின் ஆணைக்கு இணங்க பிரையண்ட் நகர் பகுதி திமுக சார்பில் நாற்பத்தி ஐந்தாவது வார்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.